அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அன்னா உண்ணாமல் அழுவார். ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்திற்காக சிறப்பாக வேண்டுகிறோம். அபிரகாம் சாராளுக்கு முதிர் வயதில் ஈசாக் என்னும் சிரிப்பின் மைந்தனை கொடுத்தீரே. சக்கரியா எலிசபெத் தம்பதியர் நேர்மையான விசுவாசம் நிறைந்த வாழ்க்கைக்கு பரிசாக முதிர் வயதில் யோவான் என்னும் அற்புத குழந்தையை தந்தீரே. அன்னா அபாக்கியவதி, பக்தி நிறைந்தவள். தன் மனக்குறை, கவலைகள், துயரங்கள், கண்ணீர் அனைத்தையும் யாரிடம் சொல்லுவது என்பதை விட ஆண்டவரிடம் கொட்டுவாள். இறை ஆலயத்திற்கு சென்று கண்ணீர் விட்டு கதறி அழுவாள். அவளின் துயரம் அனைத்தையும் அந்த கண்ணீர் துளிகள் வழியாக வெளிப்படும். தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டி இடைவிடாது அவள் ஜெபித்து வருவாள். இறைவன் தன் குறைபாட்டை காண்பார், தன்னை ஆசீர்வதிப்பார் என்று நம்பி ஜெபத்தை அர்ப்பணிப்பாள். தெய்வமே, இன்றும் குழந்தை பாக்கியம் வேண்டி கண்ணீரோடு மன்றாடும் ஒவ்வொரு தம்பதியருடைய வேண்டுதலை கனிவோடு கேட்டருளும். உடல் உள்ள குறைகள் இருந்தால் அனைத்தையும் போக்கி அவர்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து அவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்து குழந்தை செல்வத்தால் நிரப்ப வேண்டுகிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.